நம்ம பாரதிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. மித்ராவும் நிஷாவும் சேர்ந்து தான் இது மாதிரிலாம் சதி திட்டம் போட்டிருக்காங்கங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்ராவோட கார் வந்து அங்கே நிற்கிது. ஆதி வந்து நம்ம மனோவை பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவ எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம மித்ராவும் நிஷாவும் பேசுகிறது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்கிறாங்க. இதை நிச்சயம் நம்ம ஆதிக்கிட்ட வந்து மாட்டி விடணும். கல்யாண மண்டபத்துலேயும் சரி என் வீட்டுக்கும் நீ தான் வந்து ஆள் அமுச்சு வச்சியா, இது எல்லாம் உன்னோட வேலைங்கிறது மனோக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் காரில் வேக வேகமாக வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல மனோவை பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஆதி போயிருக்காருல, அவர் எல்லாரு கூடயும் வந்து டிஷும் டிஷும் சண்டையெல்லாம் போட்டுட்டு நம்ம மனோவை வந்து கூட்டிகிட்டு வந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கார் வந்து நின்றுட்டு இருக்குன்னு சொன்னல, மித்ராவும் ஆதியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துடக்கூடாது, இப்போ பார்த்துட்டா வந்து நடக்கிறதே வந்து வேற மாதிரி ஆகிடும், உடனே டக்குன்னு வந்து போயிடலான்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மனோ வரத்தை பார்த்த உடனே வேக வேகமாக மனோவை வந்து காரில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. ஆதி சார் சீக்கிரம் டக்குன்னு இங்கேருந்து போகலாம், ஒரு நிமிஷம் கூட வே டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம் சரின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே ரிவர்ஸில் வந்து டக்குன்னு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து மித்ராவும் நிஷாவும் ரொம்ப தூரமாக ஒரு தள்ளி நின்று தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அசிஸ்டண்ட்டை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகலான்ட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே என்ன ரொம்பவே வந்து சண்டை நடந்த மாதிரி தெரியுதுன்னு சொன்னோன்னே அவனை மிஸ் பண்ணிட்டோம், யாரோ ஒருத்தன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல யாரோ ஒருத்தனா நிச்சயம் ஆதியாக தான் இருக்குன்னு சொல்லி ஆதியோட ஃபோட்டோ வந்து மித்ரா காட்டினோன்னே ஆமான்னு சொல்கிறாங்க. மித்ராக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீங்கள் தவற விட்டதுனால எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்து பதினஞ்சு வருஷம் உள்ளே இருக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சாரி மேடம், நீ மட்டும் சொல்லிட்டு போவ, என் மூஞ்சிலே முழிக்காத, இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம நிஷா வந்து கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, மனோ அந்த வீட்டில் தானே இருக்கான், நிச்சயம் ஆதிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்ல மாட்டான், நீ நல்ல விதமாக வந்து பார்த்துக்க. ஆமாண்டி, கை கட்டின சந்தர்ப்பத்தை வந்து விட்டுட்டு இப்போ என் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் வந்து செயல் பண்ணணுமா எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்களாம்? நாங்கள் என்ன வேணும்னா இது மாதிரி பண்ணோம், நடந்து போச்சு, உன்னை விட எனக்கு தான் வந்து பிரச்சனைங்கிற மாதிரி நிஷா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நிஷாவும் பேசின விஷயத்தை எல்லாம் நம்ம பாரதி வீடியோ ஆதாரமாக எடுத்திருக்காங்கன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. அது ஒரு சர்ப்ரைஸ் கண்டென்ட்டாக வந்து இருக்குன்னே சொல்லலாம். அந்த இடத்துல டக்குன்னு வந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறப்ப ஒரு இடத்துல வந்து அதிகாரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நான் எதுவும் எக்ஸ்ட்ரா ஆளுங்களை யாரையும் அனுப்பிச்சி வைக்கணுமா சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை சார் நீங்கள் செஞ்ச உதவினால் நாங்கள் மனோவை வந்து அங்கே போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன், சூப்பர் சார், உங்களை மாதிரி தான் எல்லோரும் இருக்கணும் தைரியமாக அப்படின்னு சொல்லி அதிகாரி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாரதி வந்து ஃபோனை வந்து வாங்கிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பாரதி. மேடம் மனோ கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொன்னோன்னே மனோ கிட்ட வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. தம்பி என்ன நடந்துச்சுன்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் அங்கே என்ன நடந்துச்சோ அதெல்லாம் சொல்ல வரப்ப நம்ம பாரதி வந்து எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டினோன்னே இது எல்லாம் எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியல, நான் யோசிச்சு வேணால் சொல்கிறேன் சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி தம்பி சீக்கிரம் யோசிச்சு எதுவாக இருந்தாலும் எழுதி கொடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அதிகாரி வந்து சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே, வீட்டுக்கு இப்படியே கூட்டிகிட்டு போக முடியாது, இவனை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம மனோவை அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறாங்க. பாரதி, என்ன பாரதி என்ன நடக்குது, இவனுக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ஒன்றும் புரியல. கேட்குறேன் சார், நீங்கள் போய் பில்லை வந்து கட்டிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கட்டுறதுக்காக வந்து நம்ம ஆதி வந்து போயிட்டுருக்காரு. ஒரு பக்கம் மனோ கிட்ட, டேய் நடந்ததெல்லாம் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அக்கா, இது எல்லாத்துக்கும் நிஷா காரணம். இல்லைடா நிஷாவோட சேர்ந்து மித்ராவும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை நீயே பாருனோன்னே, அக்கா இந்த விஷயத்தை வச்சே மாமா கிட்ட இப்பயே சொல்லிடலாமே. இருடா அவசரப்படக்கூடாது. அக்கா அமைதியாக இருக்கா, அவசரப்படக்கூடாது படக்கூடாதுன்னா இப்போ சொல்ல வேணாம், நாளைக்கு விடியட்டும், எல்லா உண்மையும் அவங்க மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடலாம். ஒவ்வொரு செகண்டும் முக்கியங்க்கா, ஏன்னா அங்கே இருந்துட்டு நான் வந்திருக்கேன். ஆமாண்டா தம்பி, இந்த விஷயத்தை பொறுத்தளவு நான் எதுவுமே வந்து சொல்ல மாட்டேன். எதுக்காக தெரியுமா நான் அவகாசம் கேட்டேன், ஆதியை வந்து இங்கே தான் ஒரு காலத்தில் வந்து கொண்டு வந்து சேர்த்துருந்தோம். அதனால் இங்கே இருக்கிறவர்கிட்ட நான் ஆதி எப்படி இருக்காங்க என்ன இருக்காங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. போகும்போது சார் இது மாதிரி வந்து இப்போ ஆதி எப்படி இருக்கார்? ஆதி நல்லா தான் இருக்கார், ஆனால் அவர் எதையோ நினச்சி ரொம்ப நாளாக வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காருன்னே சொல்லலாம். அவரை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போதைக்கு ஆதிக்கு ரொம்ப நாளாக வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அப்போ தான் அவர் ரொம்ப நல்லா இருப்பாருங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. இல்லாட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னோன்னே அப்படியே பாட்டமாயிட்டாங்க. இப்போன்னு பார்த்து தான் மித்ரா யார், நிஷா யார், மனோ குடும்பத்துக்கு இவங்க என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கங்கிற விஷயம்லாம் கண்ணுக்கு நேராக தெரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் இதை நிரூபிக்க முடியாமல் போகுது இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க நம்ம பாரதி. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன்னு வெளியில் வந்துடுறாங்க. வந்த உடனே மனோவை பார்க்கலான்னு போகிறாங்க. நான் சொல்கிறேன்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மனோவை வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போகலாம். என்ன ஏதுன்னு சொன்னாங்களா தெரியல, இவனுக்கே வந்து ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா எதுக்காக திடீர்னு மாற்றி பேசுகிறா, அக்கா ஏதாவது சொன்னால் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க வீட்டுக்கு. மனோவை வந்து அவங்க ரூமில் வந்து விட்டுறப்ப நம்ம பாட்டி பார்த்துட்றாங்க. அலமேலு பாட்டியும் லட்சுமி அம்மாவும் என்னடா ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே சத்தம் போட்டு பேசுவேனா, கூட்டிகிட்டு வந்தாச்சு என்ன ஏதுன்னு பொறுமையாக வந்து விசாரிங்கன்னு சொன்னோன்னே கதவை சாத்தினோன்னே பாரதி எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நிஷா வந்து பின்னாடியே வந்து சத்தமே போடாமல் போயிருக்கான். அப்பயே சொன்னாடா உங்கள் அக்கா மனோவுக்கு ஏதோ ஒன்று ஏதோ ஒன்றுன்னு நாங்கள் தான் அலட்சியமாக வந்து விட்டுட்டோம். ஆமாம் பாட்டி, இல்லாட்டி நான் இங்கே வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத. இல்லை பாட்டி உண்மையாக தானே சொல்ல முடியும், ஆதி மாமா மட்டும் வரலனா என்ன என்ன நடந்திருக்குன்னே என்னால் சொல்லவே முடியல, அவ்வளோ வந்து பயத்தில் இருந்தேன், இப்போதைக்கு நல்லா இருக்கு இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அது மட்டும் இல்லைன்னு சொல்லி நம்ம மித்ராவை பற்றி நிஷாவை பற்றியும் எல்லா விஷயத்தையும் ஆதிக்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானேன்னு பாட்டி வந்து கேட்குறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அக்கா ஆரம்பத்தில் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் உத்தியோகமாக இருந்தா. ஆனால் இப்போ கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அக்கா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா. என்ன ஆச்சு? ஏண்டா எல்லாமே கையில் ஆதாரம் இருக்கும்போது எதுக்குடா சொல்லக்கூடாதுங்கிற? திருப்பி என்ன ஐயோ பாவன்னு பார்க்குறியா? என் தம்பி இப்படி இருக்கான், அது மாதிரி சூழ்நிலையில் நான் எதுக்கு அவங்களுக்கெல்லாம் ஐயோ பாவன்னு பார்க்க போகிறேன்? நான் பார்ப்பேனா? சரி ஆமாம், மனோ கொண்டுனா தான் உன்னால் தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ எதுவும் சொல்ல வேணான்னு சொன்ன? இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இப்போ தான் நான் ஒருத்தர்கிட்ட பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன். இப்போதைக்கு ஆதி பழசெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறனால அவர் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காராம். இப்போதைக்கு எதுவுமே தெரியக்கூடாது, தெரியாமல் இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் மித்ராவையும் நிஷாவையும் விட்டு வச்சுருக்கேன். இல்லாட்டி நான் யாருன்னு காட்டுறேன். அவங்க ரெண்டு பேரையும் நான் ஆதிக்கிட்ட தான் மாட்டி விட மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் மித்ராவை நான் எப்போ பார்த்தாலும் சரி நான் அவளை அடிக்காமல் விட மாட்டேன். என் தம்பிக்கே இது மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கால, நீ எப்படி அடிப்ப? இல்லை அவளை நான் சும்மா விட மாட்டேன். என் தம்பி இப்போ எப்படி இருக்கானோ அதே மாதிரி அவளை நான் ஆக்காமல் விட மாட்டேன். இது என் தம்பி மேலே சத்தியங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இது எல்லாம் நடக்குமான்னு தெரியல, ஆனால் நீ சொல்கிறத கேட்டால் எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. அதில் நாங்களும் வந்து எங்களோட பங்களிப்பும் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றோம். அதுக்கு ஏதாவது திட்டம் போடுங்க பாட்டிங்கிற மாதிரி பாட்டிக்கிட்டேயும் அலமையிலுக்கிட்டையும் வந்து உதவி கேட்குறாங்க. முக்காடு போட்டு அடி அடின்னு அடிச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சோன்னே, சரி அதே மாதிரி செய்யலாம். இருப்பினும் அவள் முன்னாடியெல்லாம் நம்ம முக்காடு போட்டு நிற்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அவளை பார்த்தாலே வந்து முக்காடு இல்லாமையே நான் அடிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி, பாரதி நீ ஏன் யோசிக்கிற? மனோ எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேன்னு தெரியுமா? அவன் எப்படி தெரியுமா இருந்தான்? அவனை பாருங்க, இன்னமும் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரவே முடியல. அந்த அளவுக்கு பாட்டப்பட்டுட்டான். என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவன் அங்கே ஃபோனில் பேசினப்பெல்லாம் அவனை அடித்தப்பெல்லாம் எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து சங்கடமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அக்கா நான் உன்னை என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், இந்த உண்மையெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோன்னே நானே லைட்டாக வந்து கோவத்தில் இருந்தேன். ஆனால் இதுக்கு பின்னாடி உன்னோட அன்பு பாசம் தான் காரணம்னு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுவாதக்கா, பசங்கள்லாம் வந்து ஏஞ்சிருவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிடா தம்பி நாளைக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம.